Hello friends, welcome back to my channel Gramathu thozhi jas. இன்றைக்கி இஞ்சி மஞ்சள்னு கொஞ்சம் நிறைய அறுவடை பண்ண போகிறோம். வாங்க பண்ணலாம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. என் பையனை வச்சுட்டு வீடியோ எடுத்து எடிட் பண்ண முடியாமல் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. அதுக்காக சாரி. வாங்க நம்ம வீடியோவுக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இஞ்சி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு நம்ம வச்சு செவ்வாழைக்கிழங்கெல்லாம் நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே மஞ்சள் பாருங்கள், செடி சார ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் இன்றைக்கி அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியோடு வந்திருக்கேன். பாருங்கள், நல்லா மஞ்சள் வச்சுருக்கு பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள். இன்னும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 3 செடி இருக்குது நம்மக்கிட்ட. மூணே மூணு கிழங்கு தான் வச்சேன். எவ்வளோ மஞ்சள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இதுலேயும் இங்கெல்லாம் வச்சுருக்கு பாருங்கள். அதேமாதிரி அதுலேயும் கீழெல்லாம் நிறைய வச்சுருக்கு பாருங்கள் மஞ்சள். அப்புறம் இன்றைக்கி அது மட்டும் இல்லாமல் அவரைக்காய் இதெல்லாம் அறுவடை பண்ண போகிறோம். பச்சை மிளகாவும் அறுவடை பண்ண போகிறோம். தக்காளி செடியெலாம் இப்போ தான் புதுசாக நிறைய வச்சு விட்டுருக்கேன். இங்கே இருக்கிற செவ்வாழைக்கிழங்கு செடி நல்லா வந்திருக்கு பாருங்கள். அவரைக்காய் பார்த்தீங்களா? இதெல்லாம் பழைய செடிங்க, போன வருஷம் ஆடி மாதம் போட்ட செடி இன்னும் நமக்கு காய் கொடுத்துட்ருக்கு பாருங்கள். இங்கே ஒரு செவ்வாழைக்கிழங்கு, இங்கே ஒன்று இருக்குது. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரை அப்படியே தலை தலைன்னு இருக்குது. வேணுன்னும் போது பறிச்சுக்கலாம். இஞ்சி பறிச்சாச்சு பார்த்தீங்களா. ஒரு செடியில் சின்ன துண்டு தான் வச்சுருந்தேன், இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் மஞ்சள் பார்த்தீங்களா, சூப்பராக வச்சுருக்கு. அதில் இருக்கிற மண்ணெல்லாம் என் கணவர் தள்ளிட்டு இருக்காரு. மொத்தமாக எல்லா செடியும் எடுத்துகிட்டு எவ்வளோ கிழங்கு வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். அடுத்த செடி எடுத்தாச்சு. இந்த செடியில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது கிழங்கு. ஆனாலும் பரவாயில்ல, அதில் ஒரு கிழங்கு அளவு தான் நம்ம வச்சுருந்தோம். நமக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இது எடுத்தாச்சு. இதுலேயும் நல்லா வச்சுருந்தது கிழங்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய், இதில் நிறையா விதைக்காக விட்டுருந்த அவரைக்காய்லாம் இருக்குது. எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கலாம். மிளகா நிறைய இருக்குங்க இன்றைக்கி. அப்படியே மணத்தக்காளி பழம்லாம் இருக்குது. என் பசங்க பறித்து பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மிளகா பார்த்திங்களா, சூப்பராக அப்படியே கொத்து கொத்து கொத்தாக இருந்துச்சுங்க மிளகா. பார்க்கவே ஆசையாக இருந்தது. ஆனால் நான் பாதி மிளகா தான் முதல் நாள் பறித்தேன். அப்புறம் அடுத்த நாள் தான் மீதி பாதி பறித்தேன். எல்லாத்தையும் பறிச்சுட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் பறித்து முடிச்சாச்சு ஒரு வழியாக. பாருங்கள் அவரைக்காய் எவ்வளோ இருக்குது. அவரைக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விதைக்காக விட்டு தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய். இது பாதி தான் இன்னொரு நாள் பறிச்சது, இது கூட ஆட் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் மஞ்சள் கிட்டத்தட்ட 1 கிலோ இருந்தது. அப்புறம் இஞ்சி கொஞ்சம். இவ்வளோ தான் முதல் நாள் அறுவடை பண்ணது. ரெண்டாவது நாள் அறுவடை பண்ண பச்சை மிளகாவோட வீடியோ உங்களுக்கு கூட லிங்க் பண்ணி விட்றேன். இஞ்சி நல்லா ஃப்ரெஷ்ஷாக முத்தி நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு.
இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் பறித்த பச்சை மிளகா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கிராமத்து தோழி ஜாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை thank you for வாட்சிங். Happy gardening. Bye.